ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ஆல்பத்தை வந்து பார்த்துட்டு இருந்தா என்ன, இவங்களுக்கு என்ன எது பார்த்தா என்ன, அதை தான் என்ன ஒரு ஆளாவே வந்து மதிக்கலைல்ல. நான் வந்து வந்து அந்த தப்பு பண்ணுறேன், இந்த தப்பு பண்ணுறேன், இது பண்ணியாடி அது பண்ணியாடி, என் தம்பிக்கு வந்து எந்த மாதிரியான கெட்ட பேர் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க. ஏற்கனவே வந்து எங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, நீ உன்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, நீ வந்து உன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வந்து நடந்துக்கோ, அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத எல்லாமே வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லியை பார்த்து வந்து கேட்காத கேள்வியே இல்லை. அதுவும் இல்லாமல் என்னென்ன வார்த்தை வந்து கேட்கணுமோ அந்தந்த வார்த்தை எல்லாத்தையுமே வந்து கேட்டாங்க. என் அக்கா கேட்குறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தன் கேட்டான் பாருங்க அந்த இடத்துல. ஆடா பாவி, உனக்காக வந்து நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் உனக்காக வந்து நான் வந்து என்னுடைய சொந்த காசில் வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுக்கணும்னு நினச்சேனே, அதுதான் நான் பண்ண தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மனசு வந்து எவ்வளோ பூ போல் இருந்த மனசை நல்லா வந்து எருகம்புல் ரோஜா முள் மாதிரி ஆக்கி விட்டானுங்களே. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறது நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிட்டாங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி வேறு தேம்பி தேம்பி ஆள்றாங்க. எதுக்குடா ஆள்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயோ என் மல்லியம்மா வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க, எனக்காக தான் வந்து மல்லியம்மா வந்து அந்த வீட்டிலே இருக்காங்க, நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு தான். ஆனால் இப்போ அவங்க வந்து எல்லாமே அப்பாவுக்கு வந்து டாடாக்கு வந்து பிடிச்ச மாதிரி தான் வந்து நடந்துக்கணும்னு நினச்சாங்க. அது எல்லாமே வந்து இப்போ வந்து சதி வேலையாக ஆகிப்போயிடுச்சு. அவங்க பார்த்து பார்த்து செய்கிறது எல்லாமே வந்து என் டாடாவுக்கு வந்து பிடிக்காம போயிடுச்சு. அவங்க அந்த ஆண்டி வந்து அப்படி பேசலைன்னா வந்து என் அப்பா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எங்கள் அம்மாவும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ நாங்கள் எங்கள் அம்மாவுக்கும் நான் வந்து எப்படி பதில் சொல்கிறது, என் டாடாவுக்கு வந்து நான் எப்படி பதில் சொல்கிறது, எனக்காக தான் என் மல்லியம்மா வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து விட்டு கொடுக்காம அந்த அவங்களுடைய சின்ன குழந்தைகிட்ட கூட வந்து அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நம்ம வெண்பா குட்டி வந்து அடுத்த நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டு, மல்லியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல உங்களுக்கு, நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, இதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து உங்களை வந்து பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, நீ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் தான் வந்து என்னை வந்து பார்த்துட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து உங்களை வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க வெண்பா குட்டி. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லியோட பொறுமையை வந்து ரொம்பவே வந்து சோதிக்கிறாங்க. அந்த பொறுமை வந்து ரொம்ப நேரம் வந்து நம்மளால் வந்து பொறுமையை வந்து காக்க முடியாது. கண்டிப்பாக வந்து என்றைக்கான ஒரு நாள் வந்து இப்போ அது வந்து அந்த பொறுமை வந்து பொங்கி எழும்போது அது வந்து எப்படி வந்து வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு பூகம்பம் மாதிரி பெரிய ஒரு வெடிகுண்டாக தான் வந்து அது வந்து வெடிக்க போகுது. அப்படி தான் வந்து வெடிக்க போகுது. எதுக்காக அந்த வெடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வந்து எல்லாருமே வந்து பேசியாச்சு, இவ என்னத்துக்கு வந்து பேசணும், அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. எவ்வளோ வந்து என்ன இதெல்லாம் பண்ணிவிட்டு மல்லி அப்படி இப்படின்னு வந்து சொல்லும்போது, என்னடி நீ எல்லாம் வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற லெவலுக்கு வந்து நான் ஆகிட்டேனா, அந்த லெவலுக்கு வந்து நீ வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணி நான் வந்து திறந்துற லெவலுக்கு அந்த லெவலுக்கு நான் என்னடி தப்பு பண்ணேன், நான் பண்ணது வந்து என்ன, என் புருஷனுக்காக வந்து நான் வந்து ஏதோ ஒரு தொழிலை வந்து செஞ்சேன். எந்த தொழில் செஞ்சாலையும் வந்து நேர்மையாக இருக்கணும். நான் நேர்மையாக தான் இருந்தேன். நான் யாருக்கிட்டேயும் போய் பிச்சை எடுக்கல, நான் யார்கிட்டேயும் போய் திருடல. அதனால் வந்து நான் வந்து கௌரவமாக சொல்லிப்பேன், நான் வந்து பண்ணது வந்து கரெக்ட் தான். அது உங்களுக்கு உங்கள் கணக்கு தப்பாக தெரிஞ்சால் அது உங்களை தான் வந்து மாற்றணும், என்ன வந்து மாற்றணும்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கிறன்றது வந்து அதுதான் முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. என்னடி நீ வந்து ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை கழுத்தை பிடிக்கிறதுக்கு வந்து வந்தாங்க பாருங்கள் ரஞ்சிதா. அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உடனே ஒரு பலார்னு ஒரு கன்னத்தில் ஒன்று விட்டு கீழே தள்ளி, அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இருந்துச்சு. அந்த குத்து விளக்கு எடுத்து குத்துறதுக்கு வந்துட்டாங்கங்க. குத்தி இருந்தால் அங்கேயே வந்து சோழி வந்து முடிஞ்சிருக்கும், கதையே வந்து எண்டாயிருக்கும் ஓரளவுக்கு. யாருமே வந்து மல்லிக்கு வந்து போட்டியாக வந்து இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம மல்லி மட்டும்தான் விஜயோட ஒய்ஃபாக வந்து இருந்திருப்பாங்க. விஜய் வந்து மல்லியோட ஹஸ்பண்டாக வந்து இருந்திருப்பாங்க. இது வந்து அப்பயே வந்து முடிஞ்சிருக்கும். இந்த இதுக்காக தானே இவ்வளோ போராட்டம், இவ்வளோ வந்து ஒரு கெட்ட பேர், அவமானம் எல்லாமே வந்து மல்லிக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மனசுக்குள்ளேயும் வந்து போயிட்டுருக்கு, நமக்குள்ளேயும் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.